நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
மலையாள சினிமாவின் அறிமுக இயக்குனர் ஜித்தின் கே ஜோஸ் இயக்கத்தில் மம்மூட்டி தயாரித்து நடித்துள்ள களம் காவல் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மம்மூட்டி கதாநாயகனாகவும் விநாயகன் வில்லன் கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார்கள் என்று எதிர்பார்த்து படம் பார்க்க சென்ற பலருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், அதற்கு நேர்மாறாக அமைந்தது மம்முட்டியின் கதாபாத்திரம். இருபதுக்கும் அதிகமான அப்பாவி பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி கொலை செய்யும் கொடூரமான சீரியல் கில்லராக மம்மூட்டி திரையில் மிரட்டியுள்ளார். களம் காவல் திரைப்படம் கர்நாடகாவின் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்து சீரியல் கில்லரான சயனைடு மோகனின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. யார் இந்த சயனைடு மோகன்? அவரின் பின்னணி குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூணு ஆண்டு பிறந்த மோகன்குமார் தனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தொடக்கப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியராக வேலை பார்த்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு மேரி என்கிற பெண்ணை திருமணம் செய்த நிலையில் இவர்கள் இருவரும் பின்னர் பிரிந்தனர். அதனைத் தொடர்ந்து மோகன்குமார் மஞ்சுளா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு காசர்கோட்டில் வசித்து வந்தார். அதே நேரத்தில் ஸ்ரீதேவி என்ற பெண்ணையும் மூன்றாவது முறையாக திருமணம் செய்து தேரளாக்கட்டை பகுதியில் வசித்து வந்தார். இரண்டு மனைவிகளுக்கும் இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் இரண்டு மனைவிகளுக்கும் தங்களது கணவர் இரண்டு பெண்களோடு குடும்பம் நடத்தி வந்தது பல ஆண்டுகளாக தெரியவில்லை. மோகன்குமார் குறிவைக்கும் பெண்கள் எல்லாம் பொதுவாக ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த திருமணமாகாத முப்பது முதல் முப்பத்தைந்து வயதுடைய பெண்கள்தான். மோகன்குமார் தான் பழகும் பெண்களிடம் தனது பெயர் அடையாளங்களை மறைத்து அந்த பெண்களின் சமுதாயத்தை சேர்ந்தவரை போல காண்பித்துக் கொண்டு பழக ஆரம்பித்துள்ளார். அவர்களிடம் தன்னை ஒரு அரசாங்க அதிகாரியாகவும் எனக்கு திருமணமாகவில்லை, உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என கூறி மோகன்குமார் காதல் வலையை வீசியுள்ளார். அவரது வலையில் சிக்கும் பெண்களிடம் நாம் இருவரும் ஓடிச் சென்று திருமணம் செய்து கொள்ளலாம் என வற்புறுத்தியிருக்கிறார். தனக்கு சீதனத்தில் ஆர்வம் எல்லாம் இல்லை, இருந்தாலும் திருமணத்திற்காக தங்க நகைகள் மற்றும் உடைகளை கொண்டு வருமாறு அந்த பெண்களிடம் மோகன்குமார் கூறுவது அவருடைய வழக்கம்.
இவரை நம்பி வீட்டை விட்டு வரும் பெண்களை மைசூரு, பெங்களூரு, ஹாசன் மற்றும் மடிகேரி போன்ற தொலைதூர நகரங்களுக்கு மோகன்குமார் அழைத்துச் சென்றுள்ளார். திருமணத்திற்கு முந்தைய நாள் பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள லாட்ஜில் அறையெடுக்கும் மோகன்குமார் அந்த பெண்களுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்துள்ளார். மறுநாள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் நகைகளையெல்லாம் லாட்ஜின் அறையில் விட்டுச் செல்லுமாறு கூறி அந்த பெண்களை மட்டும் பேருந்து நிலையத்தில் உள்ள பெண்களுக்கான கழிவறை அருகே அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்றதும் அந்த பெண்களிடம், இது கருத்தடை மாத்திரை, இதனை சாப்பிட்டால் இப்போது கரு உண்டாகாது, ஆனால் இந்த மாத்திரையை சாப்பிட்டால் உடனடியாக சிறுநீர் கழிக்க வேண்டும் என கூறி அந்த பெண்களை மோகன்குமார் கழிவறைக்குள் அனுப்பி வைத்துள்ளார். அவர் கொடுத்த மாத்திரையை சாப்பிட்ட பெண்கள் கழிவறையிலேயே இறந்து கிடந்திருக்கிறார்கள். காரணம், மோகன்குமார் கொடுத்தது எல்லாம் சயனைடு மாத்திரைகள் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மோகன்குமார் லாட்ஜில் வைத்திருந்த பணம், நகைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு எதுவுமே நடக்காதது போல வழக்கம் போல் தனது மனைவி குழந்தைகளோடும் வசித்து வந்துள்ளார். சயனைடு மாத்திரைகள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. ஆனால் நகைகள் செய்யும் போது பொற்கொல்லர் சயனைடை பயன்படுத்துவார்கள். அப்படி பொற்கொல்லரோடு ஏற்பட்ட பழக்கம் காரணமாக மோகன்குமாருக்கு சயனைடு கிடைத்தது தெரிய வந்தது. இதனால் பின்னாளில் மோகன்குமாருக்கு சயனைடு மோகன் என்ற பெயர் கிடைத்தது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பத்தொன்பது பெண்களை மோகன்குமார் கொலை செய்தது தெரிய வந்தது. ஆங்காங்கே கழிவறைகளில் மர்மமான முறையில் பெண்கள் இறந்து கிடப்பதாக புகார் குவிய தொடங்கியதால் காவல்துறையினருக்கு இந்த வழக்கு பெரும் சவாலாக இருந்தது. அனிதா என்ற இருபத்தி இரண்டு வயது பெண் மாயமான நிலையில் அவர் மற்றொரு மாயமான பெண்ணுடன் போனில் பேசியதை வைத்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தோராம் தேதியன்று போலீசார் சயனைடு மோகனை கைது செய்தனர். போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை பத்தொன்பது பெண்களை சயனைடு கொடுத்து கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். சயனைடு மோகனின் மூன்றாவது மனைவி ஸ்ரீதேவியின் வீட்டை போலீசார் சோதனை செய்த போது அங்கு ஏராளமான சயனைடுகளை மோகன் பதுக்கி வைத்திருந்ததை கண்டறிந்தனர். மோகன் மீது இருபத்தைந்து கொலை வழக்குகள் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இருபது வழக்குகளில் அவர் குற்றவாளி என்பது உறுதியானது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அனிதா கொலை வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கர்நாடக உயர்நீதிமன்றம் அவரது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தது.
சயனைடு மோகனின் வாழ்க்கையை கதையின் மையமாக கொண்டு ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தஹாத், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பகவத் அத்தியாயம் ஒன்று ஆகிய திரைப்படங்கள் வெளியான நிலையில் மம்முட்டி நடித்த களம் காவலும் அதன் சாயலில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக முன்னணி நடிகர்கள் தங்களது இமேஜ் ரசிகர்கள் எப்படி எடுத்துக் கொள்வார்கள் என்ற தயக்கம் காரணமாக சில கதாபாத்திரங்களில் நடிக்க நிராகரித்து விடுவார்கள். ஆனால் மம்முட்டி என்கிற நிஜ நடிப்பு அரக்கன் இவற்றையெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பேரன்பு, காதல் தி கோர், பிரம்மயுகம் போன்ற கதைகளுக்கு தேவையான கதாபாத்திரங்களில் நடிக்காமல் அந்த கதாபாத்திரமாகவே திரையில் வாழ்ந்து வருவதால் தொடர்ந்து சினிமா ரசிகர்கள் அவரை பாராட்டி வருகிறார்கள். களம் காவல் திரைப்படத்திலும் மம்மூட்டி தனது மேஜிக்கை நிகழ்த்த தவறவில்லை என்பதே பலரின் விமர்சனமாக உள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.